யார் என்ன சதி செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி அமையும் அப்படின்னா எந்த ஒரு காரணத்துக்காக திமுக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக டிஎம்கே தான் ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்கட்சிகள் எந்த விதத்துலையும் பலமாக இல்லை. புதுசாக வர்ற கட்சிகள் அந்த அளவுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு அங்கே ஆட்கள் இல்லை. அதனுடைய காரணம் தான் கண்டிப்பாக திமுக தான் அடுத்த இதில் வரும்.
கண்டிப்பாக திமுக ஆட்சி தான் வரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சொல்லி சிஎம் சொல்லி ஏன் திமுக ஆட்சி மீண்டும் மீண்டும் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மற்ற கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கும் இவர் எவ்வளோ மேல், மக்களுக்கு நல்லா செய்கிறார், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
என்ன அப்படி
டிஎம்கே ஆட்சி தான் வரும். ஏன்னா நம்மளை பொறுத்தளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்வியில் வந்து ஒரு ஏழ்மையானவங்களை கல்வியில் நல்லா உயர்த்தி கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது எதிர்கட்சியும் அந்தளவுக்கு பலமானது கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கே கன்ஃபார்மாக வர உறுதி.
சரியாக தான் சொல்லியிருக்காரு, தப்பு இல்லையா? இது வேற யார் இருக்கா ஜெயிக்கிறதுக்கு?
நம்புகிறேன் அவர் சொல்கிறத. ஆ வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரோட திட்டங்கள் நிறையா ஏழைங்களுக்கு நிறையா பண்ணியிருக்காரு. மகளிர் உரிமைத்தொகை, நான் முதல்வன், காலை உணவு திட்டம், இந்த மாதிரி வீட்டுக்கே ரேஷன் பொருள், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் நான் நம்புகிறேன் அவர் சொன்னது நடக்கும்னு.
இதில் எதுவும் சதின்னு அது நார்மலாக உள்ளது தான் நடக்குது. இந்த சதியெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. சதிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க பண்ணுறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சு இவங்க கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோதான். இதில் சதின்னு சொல்ல எல்லாமே ஒருத்தர் முன்னேறதுக்கு ஒருத்தர் ஏதாவது பேச பேச தான் செய்வாங்க. அது சதின்னு சொல்ல முடியாது. இது நார்மலாக நடக்கிறது தானே இது. அதுக்கான காரணங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவம் தான். நீ சொல்கிறது பார்த்தீங்கன்னா சில அடிப்படை உரிமைகள் மீறப்படுதுல்ல. ஏன்னா ஒரு மதச்சார்பின்மையில இருக்கிறவங்க வந்து பத்து பேருல அட்லீஸ்ட் ஒரு ஆறு பேராக ஒற்றுமையாக இருப்பாங்க. நாலு பேர் தான் வெரைட்டியாக பேசலாம். அந்த ஆறு பேரை அட்ஜஸ்ட் பண்ணி நாலு பேரை அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறாங்களே, அதுதான் மதச்சார்பையாக இருக்கக்கூடிய தன்மை. நீங்கள் ஒருத்தர்கிட்ட மட்டும் ஒரு செயலை கொடுத்துட்டு அது அது அவர் தான் பண்ணணும், அவர் தான் பண்ணி முடிக்கணும்னு சொல்லி பத்து பேருமே சொன்னால், ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி சொன்னால் அது வந்து எதுவுமே முன்னேற்றம் இருக்காதுல்ல. முன்னேற்றங்க அது முன்னேற்றம்னா நல்லா இருந்தால் ஓகே, நல்லது இல்லாட்டி போனாலும் அவங்க சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சா அது ஒன்பது பேர்த்த பாதிக்கிறதுல ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய விருப்பத்தை ஒன்பது பேர்த்த பாதிக்குதுல்ல. அதுதான் மற்ற இதில் பார்க்கும்போது திமுக மதச்சார்பற்றோட நடக்கிறாங்க.
கண்டிப்பாக திமுக தான் வரும். நல்லது செஞ்சுக்கிறார், எல்லாருக்கும் நல்லா செய்கிறார். நல்லா பசங்களுக்கும் நல்லா பண்ணுறாங்க. அவங்க உதயநிதி ஸ்டாலினும் நல்லா பண்ணுறாரு. விளையாட்டுத்துறைக்கு நல்லா முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. எல்லாருக்கும் நல்லா சலுகை பண்ணுறாரு. வெளிநாட்டிலலாம் போய் பசங்கள்லாம் போய் நல்லா கோல்டு மெடலோடு வெளில வராங்க. புது ஆளுங்கள்லாம் தெரியாதுல்ல, அவங்களாம் ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது வருஷம் இளைய தலைமுறை அவங்கெல்லாம் அப்பாலாம் நல்லா பண்ணுவாங்க. இப்போ புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, ஏமாற்றுவாங்க. அவங்கள வச்சு நிறைய பேர் சம்பாதிப்பாங்க. அவருக்கு டிமாண்டு. அதான் என்னுடைய நோக்கம்.
அப்போ மீண்டும் இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி தான் வரும்.
திமுக கண்டிப்பாக வரும்.
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க நிறைய இந்த சலுகை லேடிஸ்களுக்கெல்லாம் நிறையா மகளிர் உதவிக்குழு இந்த தௌசண்ட் ருபீஸ்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதை வச்சு பெண்களுடைய ஓட்டு மாறாதுன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி என்னங்கிறது தேர்தலை வச்சு தான் சொல்லணும். ஆமாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எலெக்ஷனுடைய. ஏன்னா இப்போ வந்து விஜய் ஒரு பக்கம் அவர் ஒரு வந்திருக்கிறாரு. பிஜேபியினுடைய வளர்ச்சி வந்து அண்ணாமலையை வச்சு நல்லா வந்திருக்குது. இந்த இடம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க நல்லது செஞ்சுருக்காங்கிறதுக்காக திமுக வரும்னு நான் சொல்லவே இல்லை. சரியான எதிர்கட்சி இல்லை, எதிர்கட்சி வந்து பலமாக இல்லை. இப்போ ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் சொல்கிற புதுசு புதுசாக வர்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட வந்து திறமையான ஆட்களோ, இதை தமிழ்நாட்டை திறமையாக கொண்டு போகிறதுக்கு உண்டான நிர்வாகம் பண்ணுறதுக்கு உண்டான ஆட்களோ அவங்ககிட்ட இல்லை. எடுத்துக்காட்டாக கரூர் சம்பவத்தை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதனால் அந்த திறமையின்மைங்கிற ஒரே ரீசனை வச்சு மறுபடியும் திமுக தான் வருங்கிறதான் எங்களுடைய கருத்து. கட்சி சார்பாக நான் சொல்லலை, ஆனால் உண்மை இதுதான். அவங்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை நிர்வாகம் பண்ணுற திறமை இல்லை, அந்த திறமையான ஆட்கள் அவங்ககிட்ட இல்லை. அதனுடைய விளைவு வந்து திமுக தான் வரும், மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
விஜய் வர்றதுக்கு வரலாம், அவர் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. எடுத்த உடனே டக்குன்னு நீங்களே காலேஜ் முடித்தோடனே எல்லாமே டாப் லெவலில் பொசிஷன் வந்துடுறாங்களா? அதுக்குன்னு சில பேர் தான், ஒரு ஐம்பது பேர் படிக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் டாப்பில் வர முடியும். அது அவராக இருக்க முடியாதுல்ல, உடனே வர முடியாதுல்ல. அவரு முதிர்ச்சி வரணும். ஏன்னா அவரை அவர் சொல்லி கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அப்சர்வேஷனில் இன்னும் அவர் இன்னும் அவ்வளோவா வரலன்னு என்ன என்னுடைய எண்ணம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் இருக்குது. எடுத்த உடனே எல்லாத்துக்கும் ஒரு நாலேஜ் வந்து டக்குன்னு பெட்டராக சாய்ஸாக வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரை மீறி சில கண்ட்ரோல் நடக்கும்போது அவர் கண்ட்ரோல் அந்த ரிமோட் கண்ட்ரோல் எப்படி அவர்கிட்ட இருக்குன்னு எப்படி நம்ம கரெக்டாக சொல்ல முடியும்?
எஜுகேஷன் இப்போ பரவாயில்ல, மொதல் இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல எஜுகேஷன். அது இன்னைக்கு நல்லா இங்கிலீஷ் ஸ்பீச்சும் எல்லாமே ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு எஜுகேஷனை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் இவருக்கு ஒரு நன்றி சொல்லலாம் கண்டிப்பாக.
எடப்பாடியே கேட்குறாருல,
அது வந்து மக்களுக்கு ஒரு சேவை அவங்க பண்ணியிருக்காங்க அரசாங்கத்தில். இதை நம்ம வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. இது இலவசம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் மக்களுக்கு.
விஜய் அப்படின்லாம் வந்திருக்காருல, அவருக்கெல்லாம் வழி விடலாம்ல.
அது நமக்கு தெரியாது.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், படம் பார்க்குறதோட சரி, நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். படம் பார்க்குறோமா ரைட், படம்லாம் பார்ப்போம். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அரசியலுக்கு இதுக்கு என்னங்க இருக்குது?
யாராவது புதுசா ஒருத்தவங்க வரலாம்ல, விஜயா இருக்கட்டும், அந்த மாதிரி சீமான், அப்படி யாராச்சும் வரலாம்ல.
ம் ம் வரலாம். திராவிடங்கிறது ஹிந்திக்கு எதிராக ஏதோ ஒரு புரட்சி பண்ணி ஒரு காட்டியிருக்கு. அந்த மாதிரி புதுசாக வரவங்க ஏதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது அவங்க சாதிச்சு காட்டினாங்கன்னா வரட்டும். அவங்க முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அவங்க தலைமையில் தமிழ்நாட்டு மக்கள் அவங்க பின்னாடி வந்து அந்த போராட்டத்தில் அவங்க வெற்றி பெற்றால் வரட்டும்.
அதாவது தமிழ்நாட்டுக்காக போராடி ஜெயிச்சு வர
ம் ம் நான் பதவி வந்ததுக்கப்புறம் இப்போ திமுகலாம் இதுக்கு முன்னாடி பதவிக்கு வரதுக்கு முன்னாடி ஹிந்தி போராட்டத்தெல்லாம் போனது இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க ஏதோ ஒரு போராட்டத்தை ஏதோ ஒரு கருத்தை வச்சு முன்னெடுக்கட்டும்.
ஆமாம், இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆப்போசிட்டில் வந்து இப்போ எதுவும் அந்த அளவுக்கு பலமான கட்சி எதுவும் கிடையாது. அதிமுக வந்து ஜெயலலிதா இருக்கிற வரலும், இது வந்து நான் வந்து கட்சியிலேயே இதுலேயே பேசலை, ஒரு பொதுவாக என்னோட கருத்து கணிப்பு தான் நான் சொல்கிறேன். ஜெயலலிதா இருக்கிற வரலும் மக்களுக்கு தெரிஞ்சது ஒன்று டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே, உங்களுக்கே தெரியும் காலகாலமாக இதான் கொண்டு வராங்க. ஒன்று இது ஜெயிக்கும், இல்லைன்னா இது ஜெயிக்கும், இதை தவிர்த்து வேறு எந்த கட்சியும் வராது. இப்போ வந்து அதிமுக வந்து அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை. ஜெயலலிதா போன பிறகு அவங்க இது அந்த அளவுக்கு இல்லை.
அதிமுக பண்ணுறதெல்லாம் அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்குது உங்களுக்கு. அதிமுக பண்ணுறதெல்லாம் அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போது அம்மா இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அந்த கட்சி அவங்க ஒண்டியாக சொன்னாங்க, ஏய் எனக்கு எந்த கூட்டணியும் வேணாம்டா, எதுவுமே எனக்கு வேணாம், நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு தனியாக நின்று மோடியா லேடியான்னு கேட்ட ஆள்கிட்ட கேட்டவங்க அந்த கட்சி உருவாக்குனவங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த கட்சி இப்படியா இருக்குது? நீங்களே சொல்லுங்கள், அந்த கட்சி இப்போ வந்து இருக்கிறது அப்படியா இருக்குது? அவங்க இருந்த போல் இருக்குதா கட்சி? சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். இல்லை, அப்போ இல்லைனாக்கா அது உண்மையாக தானே இருக்கும்.
அதுக்கான காரணங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவம் தான். நீ சொல்கிறது பார்த்தீங்கன்னா சில அடிப்படை உரிமைகள் மீறப்படுதுல்ல. ஏன்னா ஒரு மதச்சார்பின்மையில இருக்கிறவங்க வந்து பத்து பேருல அட்லீஸ்ட் ஒரு ஆறு பேராக ஒற்றுமையாக இருப்பாங்க. நாலு பேர் தான் வெரைட்டியாக பேசலாம். அந்த ஆறு பேரை அட்ஜஸ்ட் பண்ணி நாலு பேரை அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறாங்களே, அதுதான் மதச்சார்பையாக இருக்கக்கூடிய தன்மை. நீங்கள் ஒருத்தர்கிட்ட மட்டும் ஒரு செயலை கொடுத்துட்டு அது அது அவர் தான் பண்ணணும், அவர் தான் பண்ணி முடிக்கணும்னு சொல்லி பத்து பேருமே சொன்னால், ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி சொன்னால் அது வந்து எதுவுமே முன்னேற்றம் இருக்காதுல்ல. முன்னேற்றங்க அது முன்னேற்றம்னா நல்லா இருந்தால் ஓகே, நல்லா இல்லாட்டி போனாலும் அவங்க சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சா அது ஒம்பது பேர்த்த பாதிக்கிற ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய விருப்பத்தை ஒம்பது பேர்த்த பாதிக்குதுல்ல. அதுதான் மற்ற இதில் பார்க்கும்போது திமுக மதச்சார்பற்றோட நடக்கிறாங்க.